பிரத்யேகமான முறையில் இயங்கக்கூடிய ஒரு சூப்பர் மென்ஸ்வேருக்கு தான் வந்திருக்கிறோம். இந்த மென்ஸ்வேர் எங்கே இருக்குது, எங்கே லொக்கேட் ஆகிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மதுரை மாவட்டம் பேரையூர் என்கிற ஒரு ஊரில் பிரம்மாண்டமான முறையில் ஒரு கடை, நியூ ஸ்டைல். அந்த கடைக்கு பேர் நியூ ஸ்டைல் புல்லிங்கோ மென்ஸ்வேர்.
கேப்பு கொடுக்குறா. கீழேருந்து எடுப்போம்.
விதவிதமாக ரகரகமாக நிறைய வெரைட்டிஸ் ஷர்ட்டுகள்.
இதுலேருந்து எடுத்தா நிறைய. கலர் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது உங்களுக்கு.
எஸ் சைஸ் அதுக்குன்னு ஒரு தனி ரேக், எம் சைஸ் அதுக்கு ஒரு தனி ரேக், எல் சைஸ் அதுக்கு ஒரு தனி ரேக், எக்ஸ்எல் அதுக்கு double XL, triple XL, 4XL வரைக்கும் shirt, single pocket, double pocket, Lycra shirt, popcorn shirt, cotton shirt, இப்படி பலதரப்பட்ட ஷர்ட்டுகள் சொல்லிக்கிட்டே போகலாம்.
நான் எம்பி அள்ளி தள்ளுது.
ஷர்ட்டில் பல வெரைட்டிஸ் வச்சுருக்கிறாங்க. ஷர்ட்லேயும் பார்த்தீங்கன்னா கேஷுவல் ஷர்ட் அப்படின்னு ஒரு பக்கம் இருந்தாலும், formal shirt office and job போகக்கூடிய அந்த ஃபார்மல் ஷர்ட் அதுலேயும் கலர் கலராக ரகரகமாக விதவிதமாக அதில் இருக்குது. இப்படிப்பட்ட ஒரு மென்ஸ்வேர் தாங்க இன்றைக்கி நாம் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இந்த ஷர்ட்டுகள் ஒவ்வொன்றும் பாருங்களேன், எத்தனை கலர் இருக்குது பாருங்க. குரூப் ஷர்ட் வேணுமா எல்லாமே இருக்குது. 10 பேர் வந்தாலும் சரி, 100 பேர் வந்தாலும் சரி, அவங்களுக்காக குரூப் ஷர்ட்டு கூட அவைலபிளாக இருந்துக்கிட்டு இருக்கு. மதுரை மாவட்டத்தில் இந்த டி கல்லுப்பட்டி பேரையூர் சர்க்கிளில் இருக்கக்கூடிய இளைஞர்களுடைய ஒரு ராஜ்யமே சொல்லலாம். அந்த அளவுக்கு அற்புதமான கலெக்ஷன்ஸ் நிறைய இருக்குது.
அந்த ஒவ்வொரு வெரைட்டியும் பாருங்களேன், எவ்வளோ அழகாக இருக்குது. அது எத்தனை கலர், ஒரே மாதிரி பல டிசைன்கள், பல கலர்களில் எல்லோரும் வந்து எடுத்து பார்க்கலாம். மேக்ஸிமம் இந்த கடையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா
நான் உங்களுக்கு ஜிபே பண்ண சொல்லிட்டேன்.
குரூப் ஷர்ட்டு தான் அதிகமாக சேல்ஸ் ஆகுது.
இந்த நம்பர் அந்த நம்பர்.
5 பசங்க, 10 பசங்க, 20 பசங்க, 30 பசங்க அப்படின்னு ஆர்டர் கொடுத்து வாங்கி போட்டுக்கிட்டு போகிறாங்க. அவங்க கேட்குற கலரில், கேட்குற டிசைனில் அவங்களுக்கு அதை எடுத்து கொடுக்கக்கூடிய ஒரு மகத்தான வேலையை இந்த கடையில் செஞ்சுக்கிட்டு வராங்க. சேவையாக செய்கிறாங்க. அதிகமான லாபம் வைக்கிறாங்க. சுலபமான ஒரு நிறைவான முறையில் மக்களுக்கு துணியை கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஷர்ட்டு ஒரு பக்கம் போனோம்னா டிஷர்ட்டுக்குன்னு ஒரு பிரம்மாண்டமான இருக்குது. என்னென்ன மாடல், என்னென்ன கிளாத்ஸ் இருக்குதோ அந்த ஐட்டங்களை கொண்டு ஷோ வச்சுட்டாங்க. அதில் எந்த கிளாத்தில் எந்த டிசைனில் என்ன மாதிரியான ஃபீச்சர்ஸ் இருக்குதோ, டிஷர்ட்டு அப்படின்னா கிட்டத்தட்ட அதே அளவுக்கு உங்களுக்கு எந்த மாடல் வேணும் அப்படின்னு கேட்டுட்டு வாங்கி
Smoke.
Citation.
Now we
வெரைட்டியாக இருக்கும்.
சார், முள்ளப்பந்தல் ஸ்கூல்லேருந்து வந்திருக்கோம் சார்.
1200 ரூபாய் செட்டு 1000 ரூபான்னு பார்த்துருக்கோம்.
ஓனர் இல்லை, ஓனர் இல்லை.
மாற்றுத்திறனாளி பிரிவு ஏதோ உங்கள் கையில் கொடுத்து ஒரு 10 20 கூட ஹெல்ப் பண்ணுங்க சார்.
மேடம் சாப்பிட போயிருக்காங்க டூரா.
ஸ்ப்ரிங் ஃபேன்சி இதெல்லாம் உங்களுக்கு வேஸ்ட்டு சாமான்கள் அந்த கடைகள்
எல்லாமே ஃப்ராடு.
இவங்க தான் அந்த கடையோட ஓனர். இப்போ நம்ம கீழே பார்த்தது எல்லாமே ஷர்ட்டு ரகங்களை மட்டும் பார்த்தோம். இப்போ நாம் மேலே மாடியில் போகிறோம். T-shirt, pant, shorts, track pant இது போன்ற நிலையில் பார்க்க போகிறோம். டிஷர்ட்டெல்லாம் பாருங்களேன், எவ்வளோ அடுக்கி வச்சுருக்குறாங்க பாருங்கள். சூப்பராக வெரைட்டி வெரைட்டியாக கலர் கலராக ரக ரகமாக அப்படிங்கப்பா.
கண்கள் போதாது. நம்ம எதை எடுக்கணும் எதை எடுக்க வேண்டாம் அப்படின்னு கன்ஃபியூஷன் ஆகிற அளவுக்கு விதவிதமான ரகங்களை வச்சுருக்கிறாங்க இந்த கடையில். டிஷர்ட்டு பாருங்க, பல மாதிரியான கிளாத்து, பல விதமான டிசைன்கள், இன்றைக்கி ட்ரெண்டிங்கில் எதுவெல்லாம் இருக்குதோ அத்தனையும் உடனுக்குடனே இளைஞருடைய கையில் கிடச்சிரும். டிஷர்ட்டை பாருங்க, அடேங்கப்பா, எவ்வளோ டிஷர்ட், நினச்சி பார்க்க முடியாத டிசைன்ஸ்லாம் இருக்குது. சிறு கடைகள்லேருந்து பெரிய பெரிய மால்கள் வரையில் இருக்கக்கூடிய அத்தனை பிராண்டட் டிஷர்ட்டும் கலெக்ஷன் இங்கே கிடைக்கும். அது மட்டும் இல்லைங்க, அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா pant, jeans pant, cotton pant, lycra pant, pant ஐட்டங்களை பாருங்கள். ஏதோ 10 ஃபேண்ட்டு 20 ஃபேண்ட் இல்லைங்க, லட்சம் ஃபேண்ட் இருக்குங்க. லட்சம் ஃபேண்ட், பல கலர்கள் இருக்கு. பிடிச்ச டிசைன், பிடிச்ச கலர். பெரிய பெரிய கடைகளில் 1000 ரூபாய்க்கு வாங்க வேண்டிய ஃபேண்ட்லாம் இங்கே வெறும் 500 ரூபா, 550 ரூபா, 600 ரூபா. அவ்வளோ சிறப்பாக குறைவான ரேட்டில் நிறைவான தரத்தில் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. சென்னை போன்ற பெருநகரங்களில் ஒர்க் பண்ணக்கூடிய, ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்ணக்கூடிய நபர்கள் கூட விடுமுறை நாட்கள் இங்கே வந்தால் 5 ஃபேண்ட்டு 10 ஃபேண்ட்டு அப்படின்னு எடுத்துகிட்டு போனாங்க அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய அந்த விலை மலிவையும் சலுகையும் நீங்கள் பாருங்கள். அதில் இருக்கக்கூடிய அந்த தரத்தை நீங்கள் பாருங்கள். இதே ஃபேண்ட்டு ஷோகேஸுக்கு வச்சு பெரிய கடைகளுக்கு ஏறிச்சுன்னா 1500 ரூபா, 2000 ரூபா அப்படின்னு பில்லு வரும். இங்கே அப்படி இல்லைங்க. ஃபேண்ட்டுகளை பாருங்களேன், எவ்வளோ ஃபேண்ட் இருக்குது. உண்மையிலேயே இந்த மதுரை மாவட்டத்தில் பேரையூர் சுற்று வட்டார பகுதியில் இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு கிடைத்திருக்கக்கூடிய மிக பெரும் ஒரு வரப்பிரசாதமே சொல்லணும் இந்த கடையை. ட்ராக் ஃபேண்ட்டு பாருங்கள், ஷார்ட்ஸ், ட்ராக் ஃபேண்ட், அதுக்குன்னு தனியாக ரேக் வச்சுருக்கிறாங்க. விதவிதமாக என்னென்ன மாடல், சாதாரண ஹை குவாலிட்டி வரைக்கும் எல்லாமே மலிவான விலையில் கொடுக்குறாங்க. இவ்வளோ அற்புதமான ஒரு கடை இல்லை, மென்ஸுக்கு சம்மந்தப்பட்ட கடை அல்ல, கடல் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கடலுக்குள்ளே தான் இப்போ நம்ம நீந்தி உள்ள வந்துக்கிட்டு இருக்கோம்.
ஓகே, இப்போ நம்ம அந்த வியூஸ் அப்படிங்கும்போது பாருங்கள், ஒரு வியூவை பாருங்கள். ஃபேண்ட் எவ்வளோ இருக்குது. இந்த லாஸ்ட்லேருந்து அந்த லாஸ்ட் வரைக்கும் வச்சுருக்கிறாங்க. அதே போல் டிஷர்ட்டு பாருங்கள், எவ்வளோ தொங்க விட்டுருக்குறாங்க அப்படின்னு உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இந்த லாஸ்ட்லேருந்து அந்த லாஸ்ட் வரைக்கும் டிஷர்ட்டுக்கு அவ்வளோ வச்சுருக்கிறாங்க. விதவிதமான டிஷர்ட், அழகழகான டிஷர்ட் பெரிய இடத்துல மட்டும் கிடைக்கிறதில்ல. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா.